8ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 6 பயிற்சி 6.2 அஞ்சாவது கணக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வகுப்பில் உள்ள 40 மாணவர்களின் மொத்த மதிப்பெண் பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. சரியா, நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த மாணவர்களோட டீட்டெயில்ஸ் தந்திருக்காங்களா, இதற்கு நம்ம நிகழ்வு செவ்வகம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. மதிப்பெண் 90லேருந்து 110, 110லேருந்து 130, 130லேருந்து 150, 150லேருந்து 170, 170லேருந்து 190, 190லேருந்து 210 தந்திருக்காங்க. மாணவர்களோட எண்ணிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி நம்ம இப்போ நிகழ்வு செவ்வகம் வரைய போகிறோம். எக்ஸு, எக்ஸ் டேஷ், இங்கே ஒய் டேஷ், ஒய் 0. நம்மளுக்கு தொடங்குறது எதுனா 90லேருந்து தான் தொடங்குது. சரி, அப்போ இங்கே 90, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மதிப்புகள் இல்லாததால இந்த மாதிரி சும்மா போட்டுக்கலாம். ஓகேவா? 90, அடுத்தது 100, 110, 120, 130, 140, 150, 160, 170, 180, 190, 200, 210, 220 வரை நம்மளுக்கு போதும். ஓகேவா? அடுத்தது இங்கே ஒய்க்கு வந்து ஒவ்வொன்றாவே எடுத்துக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. இப்போ 90லேருந்து 100 வரை நம்மளுக்கு மாணவர்களோட எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 9 தந்திருக்காங்க. சரி, இப்போ இதுதான் என்னது அப்படின்னா மதிப்பெண், இது வந்து மாணவர்களின் எண்ணிக்கை. 90லேருந்து 110 வரை நம்மளுக்கு 9 மாணவர்கள் தந்திருக்காங்க. 9. அடுத்து 110லேருந்து 130 வரை 5 தந்திருக்காங்க.
அடுத்து 130லேருந்து 150 வரை 10 தந்திருக்காங்க. அப்புறம் 150லேருந்து 170 வரை 7 தந்திருக்காங்க. அடுத்து 170லேருந்து 190 வரை 4 கொடுத்துருக்காங்க. அடுத்து 190லேருந்து 210 வரை 6 கொடுத்துருக்காங்க. இது 5, 10, 7, 4, 6. சரி, இப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான நிகழ்வு செவ்வகம் வரைஞ்சிட்டோம். இன்னும் அளவு திட்டம் எழுதிக்கலாம். எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எத்தனை எத்தனை மடங்காக எடுத்திருக்கோம் பாருங்கள். 10 10 எடுத்திருக்காமா? 90க்கு அடுத்து 100, 110, அப்படி 10 10 எடுத்துக்கனால 10 அலகுகள். ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 அலகு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.